வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அன்றைக்கி என்ன பண்ணால் 300 பாயிண்ட் ஏற்றி கீழே போட்டான் டமால்னு. இன்றைக்கி என்ன பண்ணான், கார்த்தாலேயே எடுத்தோன்னு ஒரு 230 பாயிண்ட்டை போட்டான் டமால் அப்படின்னு. 23,300 கீழே கொஞ்சம் நேரம் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ எப்படிலாம் ட்ரேட் ஆகுது இது நீங்கள் பார்க்குறச்சுன்னு எனக்கு தெரியாது. மேபி 2 o'clock மேலே ஏற்றினாலும் ஏற்றலாம். பட் 23,300 கீழே போச்சு. சென்செக்ஸு 77,000 கீழே போச்சு. 76 பார்த்து சந்தோஷமாக இருந்துச்சு. இதை தான் சொன்னேன் உங்கள்கிட்ட, வருண்டா வருண்டா வருண்டான்னு. ஏன் இது இம்பார்ட்டன்ட்னா, இது வந்து அந்த எலெக்ஷன் டேட் அன்றைக்கி 1300 பாயிண்ட் விழுந்தது இல்லைங்களா, அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இது. இது எண்டிங் பாயிண்ட் இல்லை, அது ஸ்டார்டிங் பாயிண்ட். அன்றைக்கி ஒரே நாளில் 1300 பாயிண்ட் விழுந்தது. உங்களுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அந்த 1300 பாயிண்ட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இன்றைக்கே போகுமா, நவம்பரில் போகுமா, மேலே ஏறி ஜான்வரியில் போகுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் அப்படி இருக்குன்னா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படி இருக்குது. இது அதானினால இல்லை, இது அதானி விழுந்துருச்சு, அதானி நியூஸ் வந்துருச்சுன்னு உங்களுக்கு எல்லாரும் பேப்பரில் சொல்லுவாங்க. அதானி இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதானி நீங்கள் ஒரு கீழே விழுந்ததுக்கு ஒரு பிகினிங்க்கு ஒரு ரீசன் மார்க்கெட் அடிக்கிறதுக்கே தவிர அதானிக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இதில் என்ன ப்ராப்ளம்னா 3 ப்ராப்ளம். ஆல்ரெடி சில ஸ்டாக்ஸ் எல்லாம் ரொம்ப over value, 50 times 60 times earnings. இப்போ எனக்கு ஃபேவரட் கம்பெனி இதில் இருக்கிறது டாடா குரூப்பும் உங்களுக்கு தெரியும். டாடா டெக்னாலஜிஸ் இன்னைக்கு 52 வீக் லோ கிட்டே இருக்குங்கிறாங்க. அது 56 டைம்ஸ் ஏர்னிங்ஸ், ஜஸ்டிஃபிகேஷனே கிடையாது. இங்கேருந்து 50% விழுந்தால் கூட வேடிக்கை பார்க்கணும். இது மாதிரி நல்ல கம்பெனிஸ் இருக்குது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் இன்னைக்கு 52 வீக் லோ. ஒரு வருஷமாக உங்கள்கிட்ட ஏஷியன் பெயிண்ட்ஸை பற்றி கதை கதையாக சொல்லிட்டு இருக்கிறேன். நேற்று தான் சொன்னேன் பிர்லா 10,000 கோடி போட போகிறான். உடனே நீங்கள் மார்க்கெட்டை அதை அடிச்சிருச்சு. ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஏஷியன் பெயிண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. பிரசாந்த் ஜெயின் ஒருத்தர் ரொம்ப நாளைக்கு HDFC ஏஎம்சியோட லீடு மேனேஜர். 2-3 வருஷமாக அவருக்கு ப்ராஃபிட் பண்ணலன்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ தனியாக வேறு ஏதோ பண்ணிட்டு இருக்கார். அவர் ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதில் அவர் என்ன சொல்லுவார்னா 2 காரணம் சொல்லுவார். இதை தான் நான் உங்கள்கிட்ட வருஷக்கணக்காக சொல்கிறேன். ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கை நீங்கள் வாங்கினீங்கன்னா 10லேருந்து 20 வருஷத்துக்கு உங்களுக்கு Return வராது. அதனால் அது ஒரு தப்பு. அதனால் வேல்யூவேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு மனுஷன் ஒத்துருக்கிறாரு. ஏன்னா HDFCயில் அவரால் ரிசல்ட் கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு பெரிய ஃபண்டு வந்து நீ போய் இந்த ஃபண்டை அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை தொடவே முடியாது. இந்த காரணத்தினால தான் டிபன் காப்பின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கும் டிபன் காப்பி தான். தங்கம் குப்பு 30 ரூபாய் ஏறிடுச்சு, 7,145 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 200 ரூபாய் கெயின் ஆயிடுச்சு லோவஸ்ட் பாயிண்ட்லேருந்து. ராக்கெட் ஏறும்னு உங்களுக்கு சொன்னேன், ஏறுது. இன்றைக்கி நம்ம டப்பாஸ் லிஸ்ட்டில் நிறைய கன்சிட்ரேஷனுக்கு இருக்குது. இண்டஸ்இன் பேங்க் புக் வேல்யூக்கே வந்துருச்சு. இதனால தான் டிபன் காப்பின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கும் டிபன் காப்பி தான். கர்நாடகா பேங்க் 200 உடஞ்சிருச்சு, tiffin copy. ITC 460 tiffin copy. Reddy 1180 tiffin copy. Tata Motors 765 tiffin copy. Indian Hotels 770 வைர ஊசி 52 வீக் ஹை.
Tata consumer 52 week low, வைர ஊசி, இதெல்லாம் தொடாதீங்க. என்விடியா ரிசல்ட்டு மார்க்கெட்டுக்கு பிடிக்கல, தோ ரெவென்யூ 100 டைம் ஏறி இருந்தாலும். ஸோ என்ன கைடன்ஸ் இருந்தாலும் அடிப்பாங்க. மைக்ரோ ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு கம்பெனி ஹெவியாக பிட்காயின் வாங்குறாங்க. பிட்காயின் இன்றைக்கும் என் பொசிஷன் மாறலை, விலை ஏறினதுனால என் பொசிஷன் மாறாது. என்விடியாவில் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதை நம்ம தொட மாட்டோம். அதுக்கு பதிலாக இன்னொரு ஆல்டர்னேட்டு நம்ம லிஸ்ட்டில் கொடுத்துருந்தோம், அது குப்புனி ஏறி இருக்குது. $900 billion market by 2030 reach ஆகுங்கிறான். So IoT and ஆட்டோமேட்டிவில் அதை நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்கிறான். அதனால் நீங்கள் வந்து $900 பில்லியன் மார்க்கெட் ஷேரை நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேங்கிறான். ஸோ நீங்கள் ட்ரேடரை கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி ஐடியா கிடைக்கும். அமெரிக்காலேயும் ப்ராப்ளம்மு, ஃபோர்டு இவி சேல்ஸு அடி வாங்கிடுச்சு, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு 4000 பீப்புளுக்கு டாட்டா சொல்லிட்டாரு. இது எல்லாமே அமெரிக்காவில் தூக்கலை, யூரோப்லேருந்து தூக்குறாங்க. அதனால் 14% ரிடக்ஷன் இன் ஸ்டாஃப். இது உலக சந்தையில் இருக்கிற மேட்டரு. இந்தியாவில் வந்து பல விஷயம் இருக்குது. இன்றைக்கி நியோல் டாட்டா முதல் வாட்டி டாடா சன்ஸ் போர்டு மீட்டிங் வராரு. எப்படி கவர்மெண்ட்டோட இன்டராக்ட் பண்ணி அந்த டாடா சன்ஸோட பப்ளிக் இஷ்யூ ப்ராப்ளமே எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இது வந்து எப்படி போய் முடியும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது வந்து 20,000 கோடி கடனை அவங்க அடைச்சிட்டோம் அப்படின்னு தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் கடன் எங்களுக்கு இல்லை அப்படின்னு. நியோல் டாட்டா வந்து டாடா சன்ஸ் போர்ட் மீட்டிங்க்கும் ஃபஸ்ட் டைமு, சேர்மன் ஆஃப் டாடா ட்ரஸ்டாக ஃபஸ்ட் டைம் வராரு. கௌதம் அதானி பற்றி ஒரு நியூஸு, அவங்க வந்து அமெரிக்காவில் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, இண்டிக்ஷனு, ஒரு multi billion dollar bribery and fraud ஸ்கீமுன்னு போட்டிருக்காங்க. அதனால் $265 மில்லியன் பிரைபாக கொடுத்துருக்காரு. அதனால் அவருக்கு $2 பில்லியன் லாபம் வருது அப்படின்னு யூஎஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் சொல்லியிருக்காங்க. Securities fraud, wire fraud, foreign corrupt practices ஆக்டில் இருக்குது. இது வந்து லார்ஜஸ்ட்டு சோலார் ப்ராஜெக்ட் இந்தியாவில் பண்ணதில் இந்த ஸ்கீம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சாகர் அதானி, வினீத் ஜெயின், அதானி கிரீன் எனர்ஜி இவங்கெல்லாம் பிரைபரி பண்ணி அமெரிக்காவில் $3 பில்லியன் வந்து லோன்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த லோன்ஸ் எல்லாம் வாங்கின போது ஃப்ராடுலண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததா சொல்கிறாங்க. அடுத்தது செபி கிட்டேயும் என்எஸ்சி பிஎஸ்சி கிட்டேயும் ஃபுல் உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்மளுக்கு டீட்டெயில்டாக தெரியாது. இது வந்து பல வருஷம் ஓடும் இந்த கேஸு. டாடா பவர் என்ன பண்ணுறாங்கன்னா, பூட்டானோட ட்ருக் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது, ட்ருக் கிரீன் பவர், அவங்க கவர்மெண்ட் கம்பெனி. அது 5000 மெகாவாட்ஸ் ஆஃப் க்ளீன் எனர்ஜி பூட்டானில் இவங்க டெவலப் பண்ண போகிறாங்க. இது வைர ஊசி, பக்கத்துலேயே போகாதீங்க. டாடா பவருக்கு ஆல்ரெடி அங்கே வந்து ஒரு 40% ஸ்டேக் ஒரு 600 மெகாவாட் பிளான்ட்ல இருக்குது. அதே சமயத்தில் ஒரு டிரான்ஸ்மிஷன் லைனும் அங்கேருந்து பண்ணியிருக்காங்க. 2008லேருந்தே அவங்களுக்கு அவங்களோட டைஅப் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. That is tie-up ரெண்டும் காமனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நியூஸ் என்ன சொல்கிறாங்க, இது என்னால் நம்ப முடியல. Average ticket size of home sold to India வந்து 1.23 crores. அதாவது டாப் 7 சிட்டிஸில் 1.23 crores இருந்தால் தான் நீங்கள் வீடே யோசிக்க முடியுங்கிறாங்க. இதை தான் நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருக்கேன், வீடே பார்க்காதீங்கன்னு. நேற்று ஒருத்தரை பார்த்தேன், அடையாறில் 88 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கிறாரு. யூஸ்டு ஹவுஸு, 65,000 ரூபா இஎம்ஐ. அதே வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கிறாரு, வாடகை 20,000 ரூபா. என்ன ஆகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரேஞ்சில் நீங்கள் போய் இப்போ வீடு வாங்கினீங்கன்னா வசமாக மாட்டிப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். இந்த மார்க்கெட்டில் வந்து பல ஆப்ஷன்ஸ் இருக்குது, எந்த ஸ்டாக்கை வேணால் கன்சிடர் பண்ணுறதுக்கு. நீங்கள் புதுசாக ஸ்டாக் கொடு புதுசாக ஸ்டாக் கொடுன்னு கையில் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க போகாதீங்க. டிஃபென்சிவாக ஆடுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் கன்சிடரேஷன் இருக்கணும். இன்னும் விழ விழும். டாடா கன்சியூமர் ஏன் 52 வீக் லோ, நெஸ்லே ஏன் 52 வீக் லோ, ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஏன் 52 week low, Reliance 52 week low, Tata Motors 52 week low, IndusInd Bank book value கிட்ட வந்துருச்சு. இன்னும் கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டரில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட கேஷேப் ரிகவரியில் இந்தியாவில் ப்ராப்ளம் இருக்குங்கிறத உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த மைக்ரோ ஃபைனான்ஸுங்கிறது 3 லட்சத்துக்கு கீழே சம்பாதிக்கிறவங்க வருஷத்துக்கு. ஸோ 2 பேர் வீட்டில் 25,000 ரூபா சம்பாதிச்சா கூட மைக்ரோ ஃபைனான்ஸ் தான். இவங்களுக்கு நிறைய அன்செக்யூர்ட் லோன் கொடுத்து இவங்களால திரும்பி கொடுக்க முடியலை. ஒரே ஆள் 2-3 இடத்துல லோன் வாங்கிட்டு அது பேடாக போகுது. இதனால் பெரிய ப்ராப்ளம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஒன்று மைக்ரோ ஃபைனான்ஸ் பிஸ்னஸில், அதுக்கப்புறம் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில். பட் ரியல் ப்ரெஷர் எங்கே வருதுன்னா, இவங்க கன்சியூம் பண்ணால் தான் உங்களுக்கு பெரிய பெரிய கம்பெனி ஓடும். இவன் காசு எடுத்து இந்த நான் லிஸ்ட் பண்ண கம்பெனி ப்ராடக்டெல்லாம் வாங்க மாட்டேங்கிறான், இது அடிபடுது. இது மார்க்கெட்டில் ரொம்ப ப்ரெஷர் க்ரியேட் பண்ணுது. இப்போ ஏதாவது ஒரு கம்பெனி நல்லா மார்ஜின் பண்ணி நல்லா ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்கிறான்னா எல்லாரும் அந்த பிஸ்னஸில் தாவுறாங்க. பெயிண்ட் பிஸ்னஸ் அதுதான் கதி. இது ஆர்சி பார்கவாவும் திரும்பி திரும்பி சொல்கிறாரு, 7 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிற காரு இந்தியாவில் விற்க மாட்டேங்குதுன்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த 1.23 crores வீடெல்லாம் பார்த்து நான் சொன்ன பர்சனல் எக்ஸாம்பிள்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஹோல் திங் வந்து பணக்காரனோட டைரக்ஷனில் ஸ்கியூ ஆகுது. இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, 3-4 வருஷத்துக்கு மாறாது. இதில் டேக்ஸ் பாலிசியே மாறினா தான் இது மாறும். மாறுறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படியே இந்தியாவில் இன்றைக்கி மாறினாலும் வெளி உலக சூழல் சரியில்லை. ஏன்னா ட்ரம்ப் என்ன பண்ணுவான்னு தெரியாது. ஏன்னா அவன் இருக்கிற ப்ராமிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ப்ராமிஸ் பண்ணார்னா இன்னொருத்தர் அஃபெக்ட் ஆவார். இந்த அஃபெக்ட் ஆகுறதுன்னு இங்கே பண்ணார்னா இங்கே அஃபெக்ட் ஆகும். அதனால் இது எல்லாமே என்ன ஆகுங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் வரும். இந்த ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸில் எது வேணால் ஒர்க் அவுட் ஆகலாம். என்னால் நீ எந்த ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸ்னு சொல்ல முடியல. அதனால் prepare for the worst situation and hope for the best. இருக்கிற பணத்தெல்லாம் போட்டுட்டு திரும்பி 20% விழுந்ததுன்னா ஐயோ ஐயோன்னு வலிக்கும். அதனால் 1 2 1 2ன்னு வாங்குங்க. இல்லை உங்களால் வெயிட் பண்ண முடியும்னா இந்த ஃபாலில் வாங்காமல் இருந்துட்டு நியர் பாட்டம் பாயிண்டில் வாங்குங்க. இந்த பாட்டம் பாயிண்ட் எப்போ வரும்னு கேட்பீங்க நிறைய பேர். இந்த பாட்டம் பாயிண்ட் எப்போ வரும்னா ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து மக்கள் பணத்தை வெளில எடுக்கிறச்ச வரும். ஏன்னா முக்கால்வாசி பேர் நீங்கள் செக்டோரல் ஃபண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ஒரு மாதம் ரிட்டர்னு 22 செக்டோரல் ஃபண்டும் நெகட்டிவ், 3 மாதத்தில் 17%, இந்த மாதமும் காலி ஆகிடும். ஸோ ஒரு வருஷம் ரிட்டர்ன் நெகட்டிவாக பார்த்த உடனே மெதுவாக எடுக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் there is a friction. Chip போட்டுட்டு அதை எடுக்க முடியுமானே தெரியாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. நேற்று ஒருத்தர் கேட்டார், நான் ஒரு கம்பெனியில் 5000 ரூபா 36 மாதமாக சிப் போட்டிருக்கேன், அந்த பணத்தை நான் ஸ்டாப் பண்ணி வெளில எடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஸோ நிறைய எஜுகேஷனும் வேணும். 2020ல் 2 கோடி பேர் தான் மார்க்கெட்டில் இருந்தாங்க. இன்றைக்கி 8 கோடி பேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க. அந்த 6 கோடி பேருக்கு நிறைய வலி இருக்குது. அந்த வலி முத்தி தாங்க முடியாமல் ஆனப்புறம்தான் மார்க்கெட் பாட்டம் பாயிண்ட்டுக்கு வரும். இல்லாட்டா பாலிசிஸ் மாறணும். இது ரெண்டும் ஏதாவது மாறிச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போதைக்கு ஒழுங்காக டிஃபென்சிவாக ஆடுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள்லாம் ஒரு ஹெல்ப் செய்யணும். பைசா போல்தாயின்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹிந்தி தெரியாதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு ஹிந்தி தெரியுமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்கள் டீமுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த சேனலை நாங்கள் ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தகவல் இந்தியா ஃபுல்லாக போகணுங்கிறது எங்களோட ஹோப்பு. நீங்கள் எங்களோட கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.